வணக்கம். மேசராசி சனி பெயர்ச்சி பலன்கள் 2025 முதல் 2027 வரை. வருகின்ற 29/3/2025 சனி பெயர்ச்சி பலன்கள். மேசராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி ஆரம்பமாகும். ஏழரை சனியில் மேசராசிக்காரர்களுக்கு கெடு பலன்களாக இருக்குமா அல்லது நற்பலன்களாக இருக்குமா என்பதுதான் பேசும் பொருள். மேசராசி என்றாலே சனி பகவான் 10க்கும் 11க்கும் அதிபதி. அது எப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா, மேசராசியிலிருந்து கணக்கிடும்போது மகர ராசி 10ஆம் ராசியாகவும் கும்ப ராசி 11ஆம் ராசியாக வரும். கருமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய தொழில்காரகனும் சனி பகவான் தான். உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களை தரக்கூடியதும் சனி பகவான் தான். என்றாலும் மேச ராசியில் சனி பகவான் நீசம் பெறுவார். இப்பொழுது சனி பகவானை பொறுத்தவரையில் 11ஆம் ராசியிலிருந்து விரயச்சனியாக ஏழரை சனியாக வருவார். அதில் சனி பகவானை பொறுத்தவரையில் விரயச்சனியாக 2.5 வருஷம், அதற்கு பிறகு ஜென்ம சனியாக 2.5 வருஷம், அதற்கு பிறகு குடும்பச்சனி, பாதச்சனி, கழிவுச்சனியாக 2.5 ஆண்டு காலம். மேசராசிக்காரங்க பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா, விரயச்சனியில் பெரிதளவு பாதகத்தை எப்பொழுதுமே சனி பகவான் தருவது கிடையாது. இது மேச ராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி, பரணி, கிருத்திகை அல்லது கார்த்திகை முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு மட்டும் இத்தகையான ஏழரை சனி பலன். விரயச்சனி என்றால் விரயங்களை கொடுக்கும்.
விரயம் என்றால் சுப நிகழ்ச்சிகளுக்காக செய்வது குரு பகவான் விரயமாக வருவது. சனி பகவானும் சில நேரங்களில் உங்களுடைய வாழ்க்கையில் விரயங்களை செய்யக்கூடிய அமைப்பில் அமருவது, இடம் வாங்கிறது, வீடு கட்டுறது, கட்டிய வீட்டை புதுப்பிப்பது அல்லது திருமணம் செய்வது, வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் செய்வது, மற்றவர்களுக்கு உதவிகளை செய்வது, இப்படிப்பட்ட சுப நிகழ்ச்சிகளை செய்வதற்கு சனி பகவான் விரயச்சனியாக வரும்போது விரயங்களை கொடுப்பார். சனி பகவான் எப்பொழுதுமே கடுமையான கஷ்டங்களும் நஷ்டங்களும் கொடுக்க வேண்டும் என்றால் அவர் ஜென்மத்தில் அமரும்போது தான் அளவுக்கு அதிகமான கஷ்டங்களை கொடுப்பார். ஜென்ம ராசியில் சனி பகவான் அமருகின்ற காலமும் அஷ்டம சனியில் சனி பகவான் அமருகின்ற காலத்தில் பொருள் இழப்பு, தொடர் கஷ்டங்களும் உடம்பில் எதிர்பார்த்திடாத நோய்களும் பாதிப்புகளை கொடுப்பது, குடும்பத்தில் ஒன்றின் பின் ஒன்றாக கஷ்டங்களும் நஷ்டங்களும் பொருள் இழப்புகளும் வியாபார உங்களுக்கு நற்பலன்களை தராமல் தடுக்கின்றது, கெடுக்கின்றது என்றால் அது ஜென்ம சனியாக வரும்போது தான் இருக்கும். விரயச்சனியில் 2.5 ஆண்டு காலம் உங்களுக்கு பொருளாதாரத்தில் நெருக்கடிகளை கொடுப்பார். பொருளாதாரத்தில் நெருக்கடி என்றாலே அது எப்படி இருக்கும் தெரியுங்களா? வருமானம் வரும், ஆனால் பற்றாக்குறையாக இருக்கும். செலவு மேல் செலவு வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ வீடு கட்டுறீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா அந்த வீடாகப்பட்டது உங்களுக்கு கடன் வாங்கியாவது செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா கையிருப்பை கரைக்கும் விரயம். அப்படி வேறொரு விஷயமாக உங்களுக்கு விரயத்தை தர வேணும்னா அதற்கு சனி பகவான் என்பவர் உறவு, நட்பு, சொந்த பந்தங்களுக்கு காசு பணத்தையோ அல்லது சொத்து, தங்க நகைகளை கொடுக்க வைத்துவிட்டு உங்களுக்கு பல பிரச்சனைகளை கொடுப்பார். மேசராசிக்காரங்க ஒரு முக்கியமான விஷயத்தை புரிஞ்சுக்கணும் எப்பவுமே. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா ஏழரை சனி உங்களுக்கு வருதுன்னாவே உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாவை நீங்கள் ஒரு முறை உங்களுடைய ஜோதிடத்திற்கு சென்று என்ன தசா நடக்கிறது, பாதகமா சாதகமா என்பதை முதலில் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.
எதற்காக சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னாக்கா, உங்களுடைய ராசி மேச ராசி, மேச லக்கினமாக கூட இருக்கலாம். ஒரு சிலருக்கு மேச முதல் மீன வரையில் உள்ள 12 லக்கினத்தில் ஏதாவது ஒரு லக்கினமாக இருக்கும். ஒரு சிலருக்கு மேச லக்கினமாகவும் இருக்கும். அந்த லக்கினத்திலிருந்து எந்தெந்த ராசிகளில் கிரகங்கள் அமர்ந்திருக்கிறது என்பதை ஒரு தெளிவான கண்ணோட்டத்துடன் ஜோதிடர்களால் பார்க்க முடியும். எந்த ராசிகளில் அமர்ந்த கிரகங்கள் தசாவை நடத்துகிறது என்பதுதான் முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கும். அந்த தசாவை தான் உங்களுக்கு சந்திரா லக்னம் என்று சொல்லக்கூடிய ராசி வழியாக, இப்போது மேச ராசினா அஸ்வினி நட்சத்திரம், அவங்களுக்கு முதல் தசா கேது தசா, இரண்டாவது சுக்கிர தசா, அதற்கு பிறகு சூரிய தசா, அதற்கு பிறகு சந்திர தசா, செவ்வாய் தசா, ராகு தசா, குரு தசான்னு தசாக்கள் மாறி மாறி போய்கிட்டே இருக்கும். இது அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. அப்படியே மாற்றம் பெற்று பரணி நட்சத்திரத்துக்கு நாம் போனோம்னாக்கா முதல் தசாவே சுக்கிர தசா தான். அதற்கு பிறகு சூரிய தசா, சந்திர தசா, செவ்வாய் தசான்னு தசாக்கள் ஆண்டுதோறும் அல்லது குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கு பிறகு தசாக்கள் மாறிவிடும். அந்த நடத்தக்கூடிய தசாவாகப்பட்டது உங்களுக்கு சிறப்பான தசாவாக இருந்தால் ஏழரை சனியும் ஒன்றும் செய்யாது, அர்த்தஷ்டம சனியும் ஒன்றும் செய்யாது, கண்டக சனியும் ஒன்றும் செய்யாது. அப்படி உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் நடப்பில் இருக்கக்கூடிய தசா நல்ல நிலையில் இல்லாமல் இருந்தால் பாதகத்தை செய்யும். அப்படி 6, 8இல், அதாவது லக்கினத்திலிருந்து தான் கணக்கு போடணும், ராசியிலிருந்து கணக்கு போடக்கூடாது. புரியுதுங்களா? ராசி என்பது உங்களுக்கு மேச ராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி, பரணி, கிருத்திகை, இது நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருக்கிறீங்க, அந்த தசா தான் முதல்ல நடக்கும். அந்த தசாவை நடத்துகின்ற கிரகம் நல்ல நிலையில் இருந்தால், நல்ல நிலைனா எப்படி? ஆட்சி பெற்றிருக்கலாம், உச்சம் பெற்றிருக்கலாம், கேந்திர திரிகோணங்களில் அமர்ந்து நட்பு சமம் பெற்றிருக்கலாம். அதை தவிர்த்து லக்கினத்திலிருந்து கணக்கிடும்போது உங்களுக்கு 6, 8இல் நீசம் பெற்ற கிரகங்களுடைய தசாவாகவோ பகை தசாவாகவோ இருந்துவிட்டால் அதிகப்படியான கஷ்டங்களை கொடுக்கும் இந்த காலகட்டத்தில் ஏழரை சனியில்.
அதனால் ஒவ்வொரு வருஷமும் பெயர்ச்சி காலங்களில் உங்களுடைய ஜாதகத்தை பரிசீலனை செய்து பார்க்கணும். எதற்காக இவ்வளவு தெளிவாக பொறுமையாக சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னாக்கா, தசாவே சரியில்லைன்னும் போது நீங்கள் ஏழரை சனி வரும்போது மிக கவனமாக இருக்கணும். தசா என்பது உங்களுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்கக்கூடியது. இப்போது சூரிய தசா நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. சூரிய தசா என்பது 6 வருஷம், ஏழரை சனியோ 7.5 வருஷம். சூரிய பகவான் ஆட்சி அல்லது உச்சம் கேந்திர திரிகோணங்களில் நட்பு சமமாக இருந்தால் கூட அவருடைய தசா 6 வருஷம்தான் இருக்கும். உங்களுக்கு ஏழரை சனி வந்து 7.5 வருஷமாக வந்துடும். தசா முடிகிறதுக்கு 1.5 வருஷங்கள் வரைக்கும் அதிகமாகவே இருக்கும் ஏழரை சனி. சந்திர தசாவாக இருந்தால் உங்களுக்கு சந்திர தசா நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த சந்திர தசாவாக இருந்தால் ஏழரை சனி 7.5 வருஷம். உங்களுக்கு சந்திர தசா வந்து ஒரு ஜோதிடர் சொல்லலாம், ரொம்ப நல்லா இருக்கிறார் சந்திரன், எந்த பிரச்சனையில் முன்னேற்றம் அதிகமாக இருக்கும், நீங்கள் பல வகையிலும் சந்தோஷம் அடையக்கூடிய தசா தான் இருக்குன்னாக்கா ஏழரை சனி வரும். 7.5 ஆண்டு காலம் சந்திர தசாவில் முன்னேற்றங்கள் இருக்காது. அதுக்கு பிறகு 2.5 வருஷம்தான் மீதமாக இருக்கும். இதையெல்லாம் கணக்கிட்டு ஜோதிடர்களால் உங்களுக்கு ஏழரை சனி வரும்போது 7.5 வருஷம், அந்த 7.5 வருஷத்தில் உங்களால் தாங்க முடியுமா, உங்களால் இந்த ஏழரை சனியிலிருந்து பாதகத்திலிருந்து மீண்டு வர முடியுமா என்பதை அந்த தசா தான் முடிவு செய்யணும். பாதக தசாவாக இருந்துட்டால் வாழ்க்கை நிறைய கஷ்டமாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னாக்கா, அந்த பாதக தசா உங்களுக்கு இருந்தால் ஏழரை சனியில் விரயச்சனியில் தொல்லைகள் இருக்காது. அவ்வளவாக அதிகமான கஷ்டம், அதிகமான உழைப்பு, அதிகப்படியான அலைச்சல், திருச்சல். ஒரு சின்ன வேலையை தொட்டால் கூட பல நாளாக அதுக்காக நீங்கள் கடினமாக உழைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். கடினமாக உழைத்தால் கூட வருமானம் என்பது குறைந்தே காணப்படும். வர்ற வருமானம் குடும்பத்துக்கும் பத்தாது, பிரச்சனைகளுக்கும் பத்தாது, நோயின் தாக்குதல்கள் அதிகமாக இருக்கும், குடும்பத்தில் ஒற்றுமை இருக்காது. எவ்வளவு காசு பணம் வந்தாலும் தண்ணீராக கரைஞ்சிக்கிட்டே இருக்கும், கையிருப்பு உயராது. இப்படி சனி பகவான் மேசராசிக்கு மட்டுமல்ல, மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் என்று சொல்லக்கூடிய 12 ராசிக்காரர்களுக்கும் இதே பலன்களாகத்தான் இருக்கும் ஏழரை சனி வந்தால். ஆகையால் மேச ராசிக்காரங்க விரயச்சனியை நினைத்து பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. தசா நல்ல நிலையில் இருக்கும்போது உங்களுக்கு பாதகமாகவே இருக்காது, செலவுகள் அதிகரிக்கும். விரயச்சனி, விரயம் என்றால் செலவுகள். அந்த செலவு கூட தசா உங்களுக்கு வலிமையாக இருந்துட்டால் பெரிதளவு பாதகத்தை இல்லாமல் இடம் வாங்கிறது, வீடு கட்டுறது, வீட்டை புதுப்பிப்பது, கிரகப்பிரவேசம் செய்வது, திருமணம் செய்கிறது, இப்படிப்பட்ட விரயமாகத்தான் இருக்கும். அதுவே கெட்ட தசாவாக இருந்தால் சகட்டு மேனிக்கு பிரச்சனைகளை கொடுத்து கொண்டே இருக்கும். ஒரு பிரச்சனை முடிகிறதுக்குள்ளே இன்னொரு பிரச்சனை ஆரம்பமாயிடும். இந்த மாதிரி காலகட்டத்தில் விட்டு கொடுத்து போகணும். கணவன் மனைவிக்குள் ஏதாவது மேசராசிக்காரங்க ஒருத்தராக இருந்தால் பரவாயில்ல, ஒரு குடும்பத்தில் 2 பேர், அல்லது மேசராசி சிம்ம ராசி, மேசராசி கும்பராசி, மேசராசி அடுத்தது பார்த்திங்கன்னாக்கா கன்னி ராசி, இந்த மாதிரி இருந்தால் அந்த ராசிக்காரங்களுக்கு உங்களுக்கு ஏழரை சனி வரும். சிம்ம ராசிக்காரங்களுக்கு அஷ்டம சனி, கன்னி ராசிக்காரர்களுக்கு கண்டக சனி, தனுசு ராசிக்காரர்களுக்கு அர்த்தாஷ்டம சனி. இப்போது ஒருவேளை மேச ராசியான நீங்கள் இருக்கிறீங்க வச்சுங்களேன், சிம்ம ராசியாக இருந்தால் குடும்பம் நிம்மதியாக இருக்காது. கன்னி ராசிக்காரங்க இருந்தாக்கா இன்னும் பிரச்சனைகள் அதிகமாகத்தான் இருக்கும். தனுசு ராசியாக இருந்தால் அர்த்தாஷ்டம சனி வருது இல்லையா, இப்போ ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி, கும்பராசியாக இருந்தால் ஜென்ம சனி. இப்படி இந்த மாதிரி ஒரு மேசராசிக்காரர், அந்த மேசராசிக்காரர்கள் இருக்கிற வீட்டில் சிம்ம ராசி, கன்னி ராசி, தனுசு ராசி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கும்பராசி, இந்த மாதிரி சனியால் பாதிக்கக்கூடிய ராசிகள் 1, 2 அல்லது 3ஆக இருந்துவிட்டால் குடும்பத்தில் நிம்மதி என்பது சிறிதளவும் இருக்காது. கடினமான மனப்போக்கும் கடினமான கஷ்டங்களும் நிம்மதி இல்லாத சூழ்நிலையும் உருவாக்கி கொடுத்துரும். ஏழரை சனின்றது ஒருத்தருக்கு இருந்தால் பரவாயில்ல, ஒரு குடும்பத்தில் 2 பேர் 3 பேருக்கு இருந்துட்டால் நிறைய கஷ்டங்கள் வரும். ஆகையால் மேச ராசிக்காரர்கள் என்னென்ன செய்யக்கூடாதுன்ற சில விதிமுறைகள் இருக்குது. ஏழரை சனி வந்தாவே பயம் வேணாம். அப்போ ஏழரை சனியை பார்த்து நீங்கள் பயப்படுறீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா, இப்போ 11ஆம் இடத்தில் சனி பகவான் இருந்தார் இல்லையா, அப்போ நீங்கள் தப்பு பண்ணியிருக்கீங்கன்னு அர்த்தம்.
வீட்டுக்கு தெரியாமல் செய்யலாம், குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியாமல் செய்யலாம், மனைவிக்கு தெரியாமல் செய்யலாம், கணவனுக்கு தெரியாமல் செய்யலாம், பெத்த தாய் தாப்பனுக்கு முதல்ல அப்பா அம்மா தான் எல்லா பிள்ளைங்களும் ஏமாற்றும், அதுக்கப்புறம் தான் மற்றவங்களை ஏமாற்றும். அந்த மாதிரி நீங்கள் வீட்டுக்கு தெரியாமல் எதையாவது செய்திருந்தால், குடும்பத்துக்கு தெரியாமல் தவறுகளை தப்புகளை செய்திருந்தால் ஏழரை சனியில் 2.5 ஆண்டு காலங்களில் ஒவ்வொரு பிரச்சனைகளாக வந்து கொண்டே இருக்கும். 11ஆம் இடத்தில் உபஜயஸ்தானத்திற்கு சனி பகவான் வந்தாலே வயசு இருக்குது, இளம் வயதில் இருக்கிறவங்க துணிஞ்சு தவறு செய்யலாம். குடும்ப தலைவனோ தலைவியாக இருந்தால் குடும்பத்தை பார்க்குறதுக்கு நேரம் சரியாக இருக்கும், அவங்க எங்கே தப்போ தவறு செய்ய முடியும். வயதானவர்களாக இருந்தால் அவங்க வந்து ஆதரவை தேடக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். ஆகையால் மேசராசிக்காரர்கள் ஏழரை சனி என்றாலே பயம் எதுவுமே தேவையில்லை. அந்த ஏழரை சனியில் விரயச்சனி முடிந்து அதற்கு பிறகு ஜென்ம சனியாக வரும்போது தான் கஷ்டமாக இருக்கும். உங்களுடைய சொந்த ஜாதகத்தை ஒரு முறை உங்களுடைய ஜோதிடர்கிட்ட கொண்டு போயிட்டு பொறுமையாக உக்காந்து ஏழரை சனி வரப்போகுது, இந்த நேரத்தில் தசா நல்லா இருக்கா, எதுவும் பிரச்சனை இல்லையே, ஏன்னு கேட்டிங்கனாக்கா ஏழரை சனி வரும்போது உங்களுக்கு பயம் இருக்கணும்னு கேட்டிங்கனாக்கா என்ன தசா நடக்கிறது, என்ன புத்தி நடக்கிறது, என்ன அந்த புத்திக்குள் அந்தர சூட்சமம்னு ஒன்று இருக்குது. இந்த மாதிரியெல்லாம் ஜோதிடர்கள் தான் பார்த்து சொல்ல முடியும். அவங்கக்கிட்ட போய் பொறுமையாக பார்த்து கேட்டுக்குங்க. அப்படி பாதகமான தசாவாக இருந்துட்டா நீங்கள் செய்யக்கூடியது பொறுமை, இறை நம்பிக்கை, நிதானம். சாதகமான தசாவாக இருக்கா வருமானம் வரும், பற்றாக்குறையாக இருக்கும். நான் முன்பே சொன்ன மாதிரி மேச ராசிக்காரங்களோ அல்லது சிம்ம ராசிக்காரர்களோ, அடுத்தது கன்னி ராசிக்காரர்களோ, அடுத்தது தனுசு ராசிக்காரர்களோ, அதுக்கு அடுத்ததாக கும்ப ராசிக்காரர், இந்த மாதிரி சனியின் பிடியில் சிக்கக்கூடிய ராசிகள் ஒரு குடும்பத்திலே இருந்துட்டாக்கா குடும்பத்தில் நிம்மதி இருக்காது, பல வகையான போராட்டங்கள் இருக்கும். எவ்வளவு தான் நீங்கள் போராடினாலும் வெற்றி என்பது அவ்வளவு எளிதில் கிடைத்து விடாது. மிக கவனமாக இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் பொறுமையாக பேசி அதற்குண்டான வழியை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா ஏழரை சனி ஆரம்பம்தான். ஆரம்பத்திலேயே ஒரு நல்ல நிலைக்கு நீங்கள் வந்துட்டீங்கன்னாக்கா நல்ல மனநிலைக்கு, அதுக்கப்புறம் ஏழரை சனி வருது, கடன் படக்கூடாது. அப்படி கடன் பட்டாலும் கொடுக்குற மாதிரி இருக்கணும். யாருக்கும் முன்ஜாமீன் கொடுக்கக்கூடாது. குடும்பத்தில் ஒரு பிரச்சனை வந்தால் அந்த பிரச்சனையை பொறுமையாக நாம் நிதானமாக அதை எதிர்கொண்டு வெற்றி பெறணும். நோய் வந்தாலும் அதை நாம் காப்பாற்றிக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா சனி பகவான் வரும்போது பயம் பதட்டமெல்லாம் வேணாம். உங்கள் ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாவிற்கு தக்கவாறு சனி பகவான் வளைந்து கொடுத்து போகிறது தான். இதுவே உங்கள் ஜாதகத்தில் பாதக தசாவாக இருந்தால் தான் சில பிரச்சனைகள் வரும். அதுவும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அடுத்தது நடக்க போகிறது இதுதான் தெரிஞ்சாக்கா பொறுமையாகவும் நிதானமாகவும் நீங்கள் வாழ்க்கையை அதுக்கு உண்டான மாதிரி சரி செய்துக்கலாம். அதனால் மேசராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியின் ஆரம்பம். விரயச்சனியில் பெரிதளவு கஷ்டம் இருக்காது. அப்படி கஷ்டமாக இருக்குதுன்னா தசா சரியில்லாமல் இருக்கலாம். தசா நல்ல நிலையில் இருந்தால் பாதகங்கள் குறைந்து சாதகமான பலன்களே, பாதகமே இல்லைன்னு சொல்லலை, பாதகங்கள் குறைந்து சாதகமான பலன்களே நடக்கும். இன்னும் குரு பெயர்ச்சி இருக்குது, ராகு கேது பெயர்ச்சி இருக்குது. குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி 2025 மொத்த கிரகம் ராஜ கிரகங்களும் பெயர்ச்சியாக இருப்பதினால் துல்லியமாகவும் தெளிவாகவும் சனி பகவானின் இருக்கும் இடமும் பார்க்கும் பார்வையும் குரு பகவான் மாறக்கூடிய பெயர்ச்சி பலன்களை பற்றியும் ராகு கேது பெயர்ச்சி பற்றியும் உங்களுக்கு தெளிவாக சொல்லப்படும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.